Tamil Nadu கவர்மெண்ட்லேருந்து தமிழ்நாடு மின்சாரத்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன கேட்டகரியில் வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அதாச்சும் அலுவலக உதவியாளர் கேட்டகரியில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஜஸ்ட் 8th pass பண்ணாலே எலிஜிபிள் தான். ஸோ இதுக்கு எக்ஸாம் இல்லாமல் டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ மூலமாக ரெக்ரூட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் 50,000 வரைக்கும் மேக்ஸிமம் சேலரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 31ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new government job, private jobs, MNC job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி fresherslive.com போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்போம். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இதான் வந்து அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க் அண்ட் இது கூடவே அட்டாச்சாக தான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்முமே இருக்குது. ஸோ இதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கரெக்டாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து மின்சாரத்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷன்லேருந்து இந்த வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. என்னென்ன பொசிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரி, அதாச்சும் அலுவலக உதவியாளர் கேட்டகரியிலுமே வேகன்சி இருக்குது. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கம் டிரைவர் கேட்டகரியிலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேகன்சி இருக்குது. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான், ஓகேங்களா. ஸோ கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. இதை கரெக்டாக வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் சொல்லியிருக்கிற மாதிரி உங்கள் நேமு, உங்கள் gender detail, community detail, address, உங்களோட father detail, age, date of birth, place of birth, mother tongue, qualifications, so இந்த மாதிரி என்னென்ன கேட்டிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிக்கிங்க. ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட பிளேஸு, டேட்டு, சிக்னேச்சர்லாம் வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணிடுங்க. இது இல்லாமல் இது கூட என்னென்ன வந்து அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்களோ அதையுமே வந்து நீங்கள் கரெக்டாக அட்டாச் பண்ணிடுங்க. அட்டாச் பண்ணிவிட்டு கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணணும், ஓகேங்களா. இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 31ஆம் தேதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. அண்ட் இதில் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா first office assistant cum driver கேட்டகரியோட detail வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 8th வந்து நீங்கள் பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான். தமிழ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்ஜெக்டாக நீங்கள் 8th வரைக்கும் எடுத்து படிச்சிருக்கணும். தமிழுமே வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த போஸ்டிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட் மோட்டார் வெஹிக்கிள்கான லைசன்ஸ் வந்து நீங்கள் வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் உங்களோட ஃபிசிக் வந்து நல்லா இருக்கணும், சைக்கிளிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதோட சேலரி 15,700 ரூபாலேருந்து 50,000 வரைக்கும் வந்து உங்களுக்கு பேசிக் பே சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கு 30 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரி, அதாச்சும் அலுவலக உதவியாளர் கேட்டகரி. இதுக்குமே 8th pass பண்ணாலே எலிஜிபிள் தான்.
அண்ட் இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஒரு லாங்குவேஜாக வந்து நீங்கள் எடுத்து படிச்சிருக்கணும். இதுக்குமே வந்து உங்களோட ஃபிசிக் நல்லா இருக்கணும், சைக்கிள் வந்து உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். 50,000 வரைக்கும் இதுக்குமே சேலரி சொல்லியிருக்காங்க. இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 30 வயசு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ரெக்குயர்மெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்போம், முன்னுரிமை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் எல்லாமே வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணிக்கோங்க. அட்ரஸ்லேருந்து எல்லாமே வந்து இந்த இதுலேயே வந்து உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ மூலமாக தான் வந்து ரெக்ரூட்டே பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? அதையுமே வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட மின்சாரத்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த மாதிரி வேக்கன்சி வர்றதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ரேர். ஓகேங்களா? இப்போ வந்திருக்கு, கண்டிப்பாக வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை வந்து முக்கியமாக வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்ஸுக்கு வந்து நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you.